பிரசவ ரூமில் கொண்டு போனதுக்கு பிறகு சொன்னார், சுகப்பிரசவம் நடக்காது, ஆப்ரேஷன் பண்ணி தான் குழந்தைய எடுக்கணும். நான் தான் வாசல் படியில் இருந்து முட்டை மேலிருந்து ஜபிச்சேன், ஆண்டவரே, மருத்துவருடைய வார்த்தை பொய்யா இருந்து கடவுளை உமது சித்தத்தின்படி சுகப்பிரசவம் நடக்கணும், நான் உமக்கு ஒரு சாட்சி மகளாக மாறணும் என்று சொல்லி அங்கே அது நிமிஷத்திலே அவங்க சுகப்பிரசவம் நடந்து குழந்தைய கொண்டு வந்து தாராங்க. நான் ஒரு நேரம் நண்பர்ல இப்படி ஒரு கூடிய சீக்கிரம் குழந்தை பிறந்து குழந்தைய கொண்டு தாராங்க. அது குழந்தை கண்ணு முழிச்சு பார்த்துட்டே இருந்தது. மூன்றாவது நாள் அவங்க வில்லு தீர்த்து குழந்தைய கொண்டு வர தள்ளைய கொண்டு வர சொன்னார். அப்படி இருக்கும்போது குழந்தைக்கு சுகம் இல்லை. குழந்தைக்கு சுகம் இல்லாமல் பூடியிலேருந்து ரத்தம் வந்துட்டே இருந்தது. அதை அவங்க கொண்டு போய் அவங்க பல இதையும் பார்த்து வர சொல்லுவார், இந்த குழந்தைக்கு இனியும் உடம்புல இருந்து பக்கம் பக்கமாட்டு ரத்தம் மாறுறதுக்குள்ள புரட்டு வாரதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது என்று சொல்லி நாலு நாள் ஊசி மருந்தெல்லாம் போட்டு ஒரு குணமும் இல்லை. நாலாமத்த நாள் நான் சொன்னேன், நம்ம இறைவனை ஆக்குன இடத்துல நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லுங்க, அவங்க ஜெபிச்சா எல்லாம் வெற்றி அடையும் இப்படி சொல்லி எனக்கு இளைய மோவை இங்கே ஃபோன் பண்ணி இறைவாக்குற இடத்துல எல்லா விவரமும் சொல்லியிருந்தான். சொன்னதுக்கு பிறகு அவங்க ஜெபம் பன்னெண்டு அந்த அவங்க ஜெபத்தில் ஜெபத்தின் சகாலிக்கும் ஆராதனையில் நடந்த அந்த இதை செல்லில் பிடிச்சி குழந்தைய பக்கத்தில் வச்சுண்டு ஒரு துள்ளி நேர்ச்ச இங்கே உள்ள ஏசப்பாவுக்கு ரத்தத்தையும் குடிச்சா கொடுத்தோம். கொஞ்சம் அரை மணிக்கூர் தாண்டாது, நீங்கள் வீட்டுக்கு குழந்தைய கொண்டு போங்க, பக்கத்து ஆஸ்பத்திரியில் காட்டுங்க அப்படி சொல்லி வில்லு தீர்த்து கொடுத்தாங்க. கொண்டு வந்து நான் சொன்னேன், நீங்கள் ஆசு பக்கத்து ஆஸ்பத்திரியில் கொண்டு போகும்போதும் சென்டரில் கொண்டு போய் ஜெபம் பண்ணி குழந்தைய கொண்டு போங்கன்னு. இங்கே கொண்டு வந்து ஜெபம் பண்ணி குழந்தைய வில்லி ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனார். கொண்டு போனதுக்கு பிறகு அங்கே சொன்னாராம், குழந்தைக்கு ஒரு நோயும் இல்லை, குழந்தை சுகமாக இருக்குதுன்னு சொல்லி ஒரு மருந்தும் கொடுக்காம குழந்தைய பூர்ண சுகத்தோட வீட்டுக்கு அனுப்பின ஆண்டவருக்கு கோடான கோடி நேர நன்றி. தாயும் பிள்ளையும் சந்தோஷமாக இருக்குதாரு. அல்லேலூயா.